Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ராய்கரின் தலையெழுத்தை மாற்றி எழுதிய பாபா. அதாவது முன்னாடி வந்த பதிவில் பார்த்தோம் அப்படின்னா, ராய்கர் ஷீரடியில் தங்கியிருந்த போது அந்த முதல் 8 நாட்கள் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத பற்றி பார்த்துருந்துருப்போம். இப்போ இந்த பதிவில் 9 முதல் 18 நாட்கள் நடந்த அந்த சம்பவங்களெல்லாம் பற்றி பார்க்க இருக்கோம். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா, 9வது நாள் காலையில் ராய்கருக்கு ரொம்ப பசியாக இருந்தது. பாய்ஜாபாய் அம்மா ஒரு கூடையில் சூடான பாக்ரிலாம் எடுத்துட்டு வந்தாங்க. ராய்கர் வந்து தன்னுடைய பல்ல கூட வந்து சுத்தம் பண்ணாம அந்த பாக்ரிகளெல்லாம் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சாரு. இதை பார்த்த பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, பசி எப்படி ஒருத்தருடைய சமநிலையை இழக்க செய்யுது அப்படின்றத பாருங்க. பசியினுடைய வேதனை ஒருத்தருடைய மன அமைதியையும் தெளிவையும் கெடுக்குது. தன்னுடைய வயிற்று நிரப்ப பசியோடு இருக்கிறவங்க குழந்தையினுடைய கையிலிருந்து உணவை பறிக்க வேண்டியதா இருந்தாலும் அதை செய்ய தயங்க மாட்டாங்க. வருங்காலங்கள்ல மனிதன் பணத்துக்கு ஏங்குவான், இதுக்காக அவன் எந்த தவறையும் செய்ய தயங்க மாட்டான் அப்படின்னு சொன்னாரு. பாபாவினுடைய வார்த்தைகள் இன்னைக்கு உண்மை அப்படின்றது நிரூபிக்கப்படுது. உலகத்துல பசியும் குறைந்த உணவும் பரவலா இருக்கு. இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா சாய் ரொட்டி மற்றும் சாய் பரோசா இது மாதிரியான அன்பளிப்பு திட்டங்கள் மூலம் பசியை போக்க பல இயக்கங்கள் வந்து செயல்படுது. ஆலயங்கள் மற்றும் குருத்வாராக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அன்னதானம் செஞ்சு எல்லா ஜாதி சமய மக்களுக்கும் உணவு வழங்கப்படுது. சரி, இப்போ இந்த கதையில பார்த்தோம் அப்படின்னா நரஹரி வாசுதேவ் ராய்கர் ஷீரடியில தங்கியிருந்த அந்த 11வது நாள்ல பாபா அவரை அதிகாலையில எழுப்புறாரு. எழுப்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, அரே எழுந்திருச்சு என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே ராய்கர் எழுந்திருச்சு பாபா கூட போறாரு. ஒரு சின்ன மாருதி கோவிலுக்கு பக்கத்துல போனதுக்கு அப்புறமா பாபா ராய்கர் கிட்ட அந்த மரத்தை சுத்தி 11 முறை பிரதட்சிணை செய்யுமாறு கட்டளையிடுறாரு. அதுக்கப்புறமா பாபா மண்ணை பிடிச்சு ஒரு இடத்துல வந்து வைக்க சொல்றாரு ராய்கர் கிட்ட. அவரும் அதே மாதிரி பண்றாரு. இது முடிச்சதுக்கு அப்புறமா 2 பேரும் வந்து சாவடிக்கு வராங்க. அங்க பாபா ராய்கரை குளிக்க சொன்னார். அதுக்கப்புறமா அவங்க 2 பேரும் டீ குடிச்சாங்க. டீ குடிச்சதுக்கு அப்புறமா பாபா அவரை மாலை வரைக்கும் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னார். கிராமத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு நாள் முழுக்க இருந்துட்டு அதுக்கப்புறம் மாலை பொழுதுல தன்னை வந்து துவாரகாமாயில வந்து சந்திக்கும்படி சொன்னாரு. ராய்கர் பாபாவினுடைய உத்தரவை பின்பற்றி துவாரகாமாய்க்கு போனார். அந்த நாள் மாலை பாபா அவரை அழைச்சு ஒரு கைப்பிடி சாம்பலை எடுத்து அதை ராய்கரின் மேல தெளிச்சு ஏதோ சில மந்திரங்கள் எல்லாம் மெல்ல சொன்னாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாபா ராய்கரை சாந்தமா வந்துட்டு உட்கார சொல்லி அவருடைய கண்களை வந்து மூட சொன்னார். ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா 2 பேரும் துவாரகாமாயை விட்டு சாவடிக்கு போனாங்க.
அங்க பாபா இப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னுடைய வேலை வந்து ஆரம்பிச்சாச்சு, நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ராய்க்கர் அவருடைய எதிர்காலத்தை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. தன்னுடைய எதிர்காலத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறத சந்தேகப்பட்டார். அதனாலதான் பாபா அவருக்கு அதுக்கான தீர்வு கொடுக்கிறாரு அப்படின்னு நினைச்சாரு. பாபா யாருக்கு, ஏன், எப்போ, என்ன செய்வார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது இல்லையா? அதே மாதிரிதான் இவருக்கும் நடந்தது. ராய்க்கர் ஷீரடியில தங்கின அந்த 18வது நாள்ல பாபா அவரை பிற்பகல் பொழுதுல அந்த பாம்பை வந்து புதைச்ச இடத்துக்கு அழைச்சின்னு போனார். அந்த இடத்துக்கு போன உடனேயே பாபா வானத்தை பார்த்து தன்னுடைய கைகளை வந்து உயர்த்தி, அல்லா, இந்த குழந்தை மேல வந்து கருணை காட்டுங்க, அவருக்கு தினமும் உணவு மற்றும் தன்னுடைய தேவைகள் கிடைக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா பாபா ராய்க்கரை தன்னுடைய கண்களை வந்துட்டு மூடிக்கிட்டு அமைதியா உட்காரும்படி சொன்னார். அப்போ ஒரு அசாதாரணமான சம்பவம் நடந்தது. ராய்க்கருடைய தலையில சுழல் காற்று வீசுற மாதிரி உணர்ந்தாரு. அதோட அவரை யாரோ ஆழமா இழுத்துட்டு போற மாதிரி இருந்தது. அந்த உணர்வின் தீவிரம் அதிகரிக்கும் போது அவர் வந்து பயப்பட ஆரம்பிச்சார். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவருக்கு புரியவே இல்லை. அந்த நேரத்துல பாபா அவருடைய வாழ்வின் மேம்பாட்டுக்கான அந்த நிவாரணத்தை வந்து தந்திருக்கலாம் அப்படின்னு அவர் நினைச்சுட்டார். அதை நினைச்சுக்கிட்டே அப்படியே கீழே படுத்து தூங்கியும் போயிட்டார். அவர் கடைசியா கண் விழித்து பார்த்தபோது ஒரே இருட்டா இருந்தது. அந்த இடத்த சுத்தி பாபா வந்து அவர் தேடினார். ஆனா பாபா எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அவர் அன்னைக்கு இரவு துவாரகாமாய்க்கு போனதுக்கு அப்புறமா பாபா அவர்கிட்ட, வா குழந்தை, இன்னையிலேருந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தமான முறையில பேசினாரு. பாபா ராய்க்கர் கிட்ட பல முறை அவருடைய விதி ரொம்ப மோசமா இருக்கிறத வந்து தெரிவிச்சாரு. அதோட அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதப்பட்டதை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறைவானதா இருந்தது. பாபா அவருடைய பக்தர்களுக்கு கொடுத்த உறுதிமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில உணவுக்கும் ஆடைக்கும் என்னைக்குமே குறைபாடு இருக்காது அப்படின்றதுதான். இந்த இளைஞர் ராய்க்கர் தன்னுடைய வாழ்க்கையில அமைதிக்காக பாபாவை அடைக்கலம் அடைய தனியா வந்து ஷீரடிக்கு வந்திருந்தாரு. பாபா ராய்க்கரனுடைய விதியை மாற்ற உறுதியா இருந்தார். அதோட தன்னுடைய லீலையால அதை வந்து மாற்றியும் வந்து வைத்தாரு. இது எல்லாம் வந்துட்டு இந்த கதையின் மூலமா நமக்கு புரிய வருது. மேற்கொண்டு 19வது நாள்ல இருந்து 21ஆம் நாட்களுக்குள்ள என்ன நிகழ்வெல்லாம் நடந்தது, பாபா ராய்க்கருடைய வாழ்க்கையில வேற என்ன விஷயங்களெல்லாம் செஞ்சாரு அப்படின்றத வரப்போகிற பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநாதா. உன்னருள் லீலைகள் உன் புகழ் பாடல்கள் ஒவ்வொன்றும் கேட்கின்ற போதினிலே.